ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒன்றை நான் பேச வேண்டும். ஒருத்தியை பற்றி உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும். என் அன்பு பிள்ளை யாரிடமும் அன்பாகத்தான் பழகும். நீ அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வாயே, யாரை பார்த்தாலும் நான் கண்டுபிடித்து விடுவேன் நல்லவர்களா கெட்டவர்களா என்று. அது என்னவோ தெரியவில்லை, எனக்கு உடனே தெரிந்துவிடும் அவர்களை பார்த்தால். கண்டுபிடித்தாயா நீ? இப்போது நான் ஒருவரை பற்றி சொல்லுகிறேன், அவர்களை பற்றி நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பது இப்போது புரியும் உனக்கு. இப்படித்தான் ஒவ்வொருவரை பற்றியும் நீ எடை போடுவது தவறாக இருந்து வருகிறது. அடிபட்டாலும் புத்தி வருவதில்லை, என்ன செய்வது? மீண்டும் மீண்டும் அடிபட்டாலும் நீ நம்பிக்கொண்டுதான் இருக்கிறாய் இது நாள் வரை. உறவு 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 என்று சொல்லி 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 நாலு பேர் வேண்டும் நாலு பேர் வேண்டும் என்று சொல்லி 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 உன்னுடைய வாழ்க்கையை நிலை குலையச் செய்திருக்கிறாய். சரியில்லாத நபர்களை நாலு பேரை உன்னை சுற்றிலும் வைத்துக் கொள்வதை விட சரியானவர்கள் யாரேனும் ஒருவர் உன் அருகில் இருந்தால் போதும், உன் வாழ்க்கை செழிப்பாகும். ஒரு பழமொழி இருக்கிறதே, கேட்டிருக்கிறாயா? பூ கூட சேர்ந்தால் நாரும் மணக்கும். அக்கிரமக்காரர்களுடன் சேர்ந்தால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என் அன்பு பிள்ளையே? சேறு என்று தெரிகிறது, அதில் கால் வைத்தால் நம் கால்கள் அழுக்காகும் என்று தெரிகிறது. ஆனாலும் நான் அதில்தான் வைப்பேன், அதுதான் எனக்கு வேண்டும் என்று போனால் சிரமத்தை அனுபவிப்பதை தவிர வேறு என்ன இருக்கிறது இந்த இடத்தில்? வார்த்தைக்கு வார்த்தை அண்ணி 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 என்று கூப்பிட்டாயே, அவளும் எத்தனை சர்க்கரையாக உன்னிடத்தில் பேசுவாள், இனிமையான வார்த்தைகளை பேசுவாள். அந்த இனிமையான பெயரை கொண்டவள் அந்த பேச்சில் மயங்கி என் அண்ணியைப் போல் இல்லை யாரும், அவர்களை பார், அவர் எப்படி இருக்கிறார் என்று இந்த வார்த்தையையும் சிலரிடம் நீ சொல்லி இருக்கிறாய். அதற்கு அவள் தகுதியானவளா என்று நீ யோசித்தாயா? அவள் என்ன செய்து கொண்டிருந்தாள் தெரியுமா? இனிப்பான வார்த்தைகளை உன்னிடத்தில் பேசிக்கொண்டு அவளின் வீட்டில் இருக்கும் இன்னொருவரை தூண்டிவிட்டுக் கொண்டிருந்தாள் உனக்கு எதிராக.
உனக்கு முன்னால் உனக்கு சாதகமாக பேசும் அவள் உனக்கு பின்னால் அவள் வீட்டில் இருக்கும் இன்னொருவரை தூண்டிவிட்டு உன் வாழ்க்கையை நாசம் செய்யும்படி சொன்னாள் அந்த வார்த்தையை. அவள் சொன்ன வார்த்தையை என் செவிகளில் கேட்கும் போது உன் மீதுதான் எனக்கு கோபம் வந்தது. வார்த்தைக்கு வார்த்தை உறவுகள் உறவுகள் வேண்டும் வேண்டும், அண்ணி அண்ணன் அக்கா தங்கை மாமா அத்தை பெரியப்பா பெரியம்மா சித்தி சித்தப்பா என்று அத்தனை உறவுகளும் வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நீ வேண்டும் என்று எவராவது இங்கே நினைக்கிறார்களா? எனக்கு பதில் சொல்ல முடியுமா உன்னால்? பிள்ளையே, தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் அவள் உனக்கு நல்லவளா? சொல், பதிலை சொல். இப்படி யாரையும் பார்த்து ஏமாந்து விடாதே என்று பல நாளாக உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருந்தாலும் என் பேச்சை அவமதிக்கிறாய். இன்னும் உனக்கு உறவுகள்தான் முக்கியம் என்றால் உன்னுடைய வீட்டை இழந்து விடுவாய். நான் சொல்வதை கேள் என் பிள்ளையே. இனி எப்படி வாக்கு உனக்கு கொடுப்பது, எப்படி கொடுத்தால் நீ கேட்பாய் என்பது எனக்கே தெரியவில்லை. என் வார்த்தையை கேட்க மாட்டாயா? நடந்து கொண்டிருப்பது என்ன என்பதை கூட புரிந்து கொள்ள முடியவில்லையா உன்னால்? அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு இங்கே ஆயிரம் பேர் காத்திருக்கிறார்கள். இன்னும் பொறுமை காக்காதே. உன் அன்னை சொல்வதை கேள். நான் உனக்காக வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு என் தங்கமே. இப்படிப்பட்டவர்களிடத்தில் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்று. ஓம் சக்தி. நன்றி.